இப்படி அழகிய சாலை ஓர மரங்கள் எல்லாத்தையும் ரசிச்சுக்கிட்டு நம்ம இன்னைக்கு போகிறது தாமிரபரணி ஆத்து ஓரத்தில் அரைஞ்சு அமைஞ்சிருக்கும் ஒரு சூப்பரான லொக்கேஷன்ஸ் தான். வாங்க, அது என்ன லொக்கேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஎம்ஆர். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆன்மீக பயணம் தான் வந்திருக்கோம். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல்ல உள்ள திரு சேர்மன் அருணாச்சல சுவாமி திருக்கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க, அருணாச்சல சுவாமி கோயிலோட வரலாறு பார்க்கலாம்.
நம்ம இந்த கோயிலுக்கு என்ட்ரான உடனே முதல்ல பிள்ளையார் தான் இருப்பாரு. அவருக்கு நம்ம போகும்போதே சூப்பரான பூஜை நடந்தது. அதை பார்த்துட்டு போயிடலாம்.
இவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல பிறக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் இங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷமா இந்த பூமியில வாழ்றாரு.
அவரோட அவர் பாத்தீங்கன்னா சேர்மன் பதவியில இருந்தாரு. இருக்கும்போது பாத்தீங்கன்னா மக்களுக்கு நன்மை மட்டும் இல்ல, அவர்களுக்கு நோய்களை குணப்படுத்தவும் செஞ்சாரு. அதனால பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அவரை கடவுளை போலவே வணங்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவரோட இருபத்தெட்டு வயசுல பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து தான் வந்து ஒரு ஜீவ சமாதி அடையணும் அப்படிங்கிற நிலைமை வந்து அவர், அதாவது அந்த ஞாபகம் வந்து வந்து தோணிருச்சு.
அவருக்கே அது தோணிருச்சு. அதனால அவரு இங்க வந்து, அதாவது இந்த ஏரல்ல தாமிரபரணி ஆத்து ஓரத்துல இந்த ஒரு பெரிய ஆலமரம் இருக்கும்.
ஆஹ்
அந்த ஆலமரத்துக்கு அடியில ஜீவ சமாதி பண்ணுங்க, என்ன பண்ணுங்க அப்படின்ட்டு அவரே சொன்னாரு. ஸோ அதை அதை வச்சு அவங்க தம்பிகள் வந்து இங்க ஜீவ சமாதி பண்ணாங்க. அன்னையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு மேல இங்க உள்ள எல்லா ம- மக்களுக்குமே அவரு நன்மை செஞ்சுக்கிட்டு வராரு. இங்
ஒரு கட ஒரு கடவுளா மட்டும் இல்ல, அவர் இங்க அவரை நாடி வர எல்லார்களுக்குமே நோய்களையும் தீர்த்துக்கிட்டு நிறைய நன்மைகளையும் கொடுத்துக்கிட்டு வராரு. நம்ம இங்க வந்து என்னத்தை வேண்டி வந்தாலும் சரி, நமக்கு அதாவது ஒரு பண பிரச்சனை அந்த மாதிரிக்கு இருந்தாலும் ஓகே, அதே மாதிரி நோய் தீரணும்னாலும் இங்க வந்து நம்ம வந்து பக்கத்துலயே பாத்தீங்கன்னா புற்று மண் இருக்கும். அந்த மாதிரி மண் எடுத்து அதுல தண்ணியில கரைச்சு குடிச்சாலும் கூட சின்ன சின்ன நோய்கள்லாம் தீந்துரும். அது மட்டும் இல்ல, இங்க பிரசாதமா பாத்தீங்கன்னா மை கொடுப்பாங்க, eral மைன்னு சொல்லி. அது பாத்தீங்கன்னா ஆஹ் பேய்களை ஓட்டுற மருந்தாகவும், அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய வயிற்று வலி அந்த மாதிரி நோய்கள்ல கஷ்டப்படுத்துறவங்களுக்கு அந்த புற்றுமண் வந்து ரொம்ப ஒரு அதிசயம் நிறைந்த ஒரு மண்ணாகவும் அங்க வந்து பிரசாதமா கொடுக்கப்படுது.
ஆக்சுவலா இந்த மனநோய் அதாவது பாதிக்கப்பட்டவங்க இங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக குணமாகும் அப்படின்ட்டு இங்க உள்ள மக்களால நம்பப்படுது. அதுபோக கை கால் ஊனம், அப்புறம் வந்து முடக்கு உள்ளவங்க எல்லாம் இங்க வந்தாங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் குணமாகும் அப்படின்னு நம்பப்படுறதுனால இங்க உள்ள மக்கள்லாம் இங்க வந்து
இந்த சேர்மன் சாமிக்கு இந்த கை கால் அப்புறம் இந்த தொட்டில் இதெல்லாம் வாங்கி படைச்சா இந்த கை காலில் முடக்கம் உள்ளவங்களுக்கு அதெல்லாம் நீங்கும், குழந்தை வரம் வேணுங்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது.
இங்க என்ன வ- விசேஷ நாட்கள் எதெல்லாம் பாத்தீங்கன்னா, முக்கியமா பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை வந்து இங்க ரொ- ரொம்ப சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்ல, தை அமாவாசை, சித்திரை அமாவாசையுமே ரொம்ப சிறப்பா இருக்கும். சித்திரை அமாவாசைக்கு அடுத்து வர மறுநாள்ல குரு பூஜை நடக்கும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க வந்து நல்ல சிறப்பா அன்னதானம்லாம் நடந்து மக்கள் எல்லாருமே வந்து வழிபட்டு செல்வாங்க. அது மட்டும் இல்லாம மாதம் மாதம் வர அமாவாசைக்குமே பாத்தீங்கன்னா இங்க வந்து மக்கள் கூட்டம் நல்லா இருக்கும். கோயில்ல வந்து ரொம்ப சிறப்பு பூஜைகளுமே நடக்கும்.
நம்ம சித்திரை அமாவாசை இதுக்கு வந்திருக்கிறதுனால இந்த தாமிரபரணி ஆற்றுல பார்த்தீங்கன்னா நிறைய எம்டி பிளேஸ், அதாவது மணல் பார்க்க முடியுது. இதுவே நம்ம ஆடி அமாவாசை தை அமாவாசை வந்திருந்தோம்னா இந்த மணலே தெரியாத அளவில் கூட்டம் இருக்கும். இதுவுமே சித்திரையில் இன்னைக்கு அமாவாசை நாளுங்கிறதுனால அடுத்த நாள் தான் ஆக்சுவலாக கூட்டம் நிறையா வரும். இன்னைக்கு ஈவினிங் அநேகமாக இங்கே நிறையா ஆட்கள் வருவாங்க. ஸோ அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
இங்க வரவங்க எல்லாருமே இந்த சாமிக்கு மாலை எடுத்து போடுவாங்க. ஸோ அதனால இங்கெல்லாம் அந்த செஞ்சிருக்க மாலைலாம் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. ஜஸ்ட் அதை கேப்சர் பண்ணியிருந்தேன். அது போக சாமிக்கு அர்ச்சனை பண்றதுக்காக தேங்காய் பழம் அதெல்லாம் உடைப்பாங்க. ஸோ அதையும் அதுக்காகவும் இங்கே நிறையா ஸ்பெஷலான கடைகள் எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ ஜஸ்ட் அதையும் கேப்சர் பண்ணி போட்டிருந்தேன். சன்னதிக்கு வல பக்கத்துல ஒரு ஆஞ்சநேயர் இருப்பாரு. ஸோ அவருக்கான பால் அபிஷேகம் நடந்துச்சு. ஏன்னா இங்க வரவங்க எல்லாருமே இதுக்கு நேர்ந்துக்கிட்டு இந்த பால் சொம்பு எடுத்துட்டு வந்து இந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் நடந்துட்டு இருந்தது. இதுல பெண்கள் வந்து அவங்க பிரார்த்தனை நிறைவேறுறதுக்காக மாவிளக்கு எடுப்பாங்க. ஸோ இதுதான் அந்த மாவிளக்கு. அதை தொடர்ந்து நம்ம பார்க்கறது ஸ்ரீ chairman அருணாச்சல சாமிகளோட சன்னதி தான்.
இந்த கோயிலோட மூலவர் வந்து chairman அருணாச்சல சுவாமிகள். இங்க வழிபடுற முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க பக்கத்துலயே பாத்தீங்கன்னா தாமிரபரணி ஆறு ஓடுது. அந்த ஆத்துல வந்து நீராடிட்டு அப்படியே திரு ஆள் சுற்றின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் பக்கத்துல ஆலமரம் இருக்கும், அதையும் சுத்திட்டு மூலவரையும் சுத்திட்டு அங்க வந்து சாமி கும்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து தீராத நோய்கள் எல்லாமே நல்லபடியா தீந்துரும். நம்மளுக்கு இருக்க பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிரும். கண்டிப்பா பாத்தீங்கன்னா நீங்களும் வந்து இங்க வந்து வழிபட்டுட்டு போங்க. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். உங்களுக்கு இங்க வந்துட்டு போறது பாத்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு நல்ல ஒரு பிரசண்டான வைப்பை வந்து கொடுக்கும். கண்டிப்பா எல்லாரும் வாங்க.
தீப ஆராதனையோட உச்சிக்கால பூஜை தொடங்கியாச்சு. வாங்க பார்க்கலாம்.
இது வந்து சிறப்பான நாட்கள்ல திருநெல்வேலியில இருந்தும் து- தூத்துக்குடியில இருந்தும் பஸ் வசதி வந்து கவர்மெண்ட்ல இருந்தே அரேஞ்ச் பண்றாங்க. ஸோ அது போக பிரைவேட் பைக்கில் நீங்க வரீங்கன்னா இதோட லொகேஷன்ஸ் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிடுங்க.
இந்த eral வந்து உடன்குடிக்கு பக்கத்துல இருக்கிறதுனால இங்க பனைமரத்து பொருட்கள் நிறைய சேல்ஸ் பண்ணுவாங்க. அதாவது கருப்பட்டி, பனங்கிழங்கு அது மாதிரி நிறைய சேல்ஸ் பண்ணுவாங்க. அது போக நிறைய கடை இருக்கும். இங்க வந்து கார்ச்சோ மிச்சர், அது போக இங்க ரொம்ப ஸ்பெஷலான இந்த மிட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க எங்க ஊர் சைடு, அதாவது இந்த ஏணி மிட்டாய். இது வந்து இங்க அப்படியே சுட சுட செஞ்சு கொடுப்பாங்க. இதோட டேஸ்டே சும்மா வேற லெவல்ல இருக்கும். அப்படியே சூடா செஞ்சு அந்த பாகுல போட்டு எடுத்து தரும்போது அந்த சுட சுட சாப்பிட்ற டேஸ்டே சும்மா வேற லெவல்ல இருக்கும். இங்க வந்து கண்டிப்பா இதை மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. இதை தொடர்ந்து சில்ட்ரன்ஸ்க்காக நிறைய இங்க வந்து விளையாட்டு பொருள் சேல்ஸ் ஆகும். ஸோ அதுவுமே ஜஸ்ட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இதை மாதிரி தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்கள், சில இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிட நம்ம சேனல்ல தொடர்ந்து இணைஞ்சிருங்க. Will meet you on next video. Until then, bye bye.